நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சுடர் குழந்தைங்களெல்லாம் கடை கூட்டு போகிறதுக்காக வெளியில் வந்து நிற்கிறாங்க. என்ன இது, இந்த டிரைவரே காணோம் அப்படின்னு சொல்லி சுடர் நின்று கத்திட்டு இருக்க. ஏய் சுடர், இங்கே பாரு, எப்போவுமே நம்ம வண்டியில் தானே போகிறோம், இன்னைக்கு மட்டும் நம்ம பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனரிக்கு தானே, நம்ம நடந்தே போகலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் வேணாம்ப்பா, உங்கள் சேட்டை ரொம்ப அதிகரிச்சிரும், நாம வந்துட்டு கார்லேயே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அபி சொல்கிறாங்க, சுடர் ப்ளீஸ் சுடர், நம்ம அப்படியே வாக்கிங்காக நடந்தே போகலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, அப்படியா சரி அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, நான் சொன்னால் கேட்கப்பா போறீங்க, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு சுடர் நடத்த ஆரம்பிக்க, இங்கிட்டு வந்துட்டு இதெல்லாம் இந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ குழந்தைங்களுக்கு வேற ஏதோ ஆபத்துன்னு என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கே, அது தெரியாம இவ வேற கடை கூட்டு போய்கிட்டு இருக்காளே, சரி நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணி போவோம், அவள் பக்கத்துலேயே போக முடியாது, ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, தேவையில்லாத பிரச்சனை வரும், பின்னாடியே ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இவங்களும் கடை பக்கத்தில் வந்துட்டு போகிறாங்க. அப்போ ஐஸ்கிரீம் வண்டி இருக்கு. ஏய் சுடர் சுடர் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ இதுக்கு தான் வந்துட்டு நடந்தே போகலான்னு அடி போட்டிங்களா, சரி சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு ஸ்டேஷ்னரி பக்கத்தில் வந்துடுறாங்க. அப்போ ஒரு ஆண்டி வந்துட்டு கீழே அவங்க காசை போட்டு போயிடுற. சுடர் வந்துட்டு அம்மா அம்மா நில்லுங்க, உங்களோட காசு இந்த இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை கையில் எடுத்துட்டு நீங்கள் எல்லாரும் கடைக்குள்ளே போங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட காசு கொடுக்கறதுக்காக கிளம்பிடுறாங்க. இந்த பிள்ளைங்க உள்ளே போய் வந்துட்டு திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்க. அப்போ அபி கண்ணுல வந்துட்டு அவங்க அம்மாவை கொலை பண்ணால அந்த ரவுடி அவன் வந்துட்டு பட்டுறான். அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நடந்து போய்கிட்டு இருக்க, உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து நிற்கிறாங்க. இந்துவும் வந்துட்டு பக்கத்துல தான் நிற்கிறாங்க. ஆவினால அபிக்கு தெரியாதுல்ல, ஏய் எங்க அம்மாவை கொன்னுட்டு நீ மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறியா, அம்மா இல்லாம எங்களை தவிக்க விட்டேடா, உன்னை சும்மாவே விட மாட்டேன், உன்னை என்ன பண்றேன்னு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு பென்சிலை வந்துட்டு ஷார்ப் பண்ணி கையிலே வச்சிருக்காங்க. இந்த திக்கம் இந்து வந்துட்டு எவ்வளவோ சொல்றாங்க, அபி வேணா அபி, போகாத அபி, வேணா அபி அப்படின்னு சொல்லிட்டு இந்து சொல்றாங்க. ஆனா இந்து சொல்றதை வந்துட்டு அபி கேட்காது இல்லையா. அபி வந்துட்டு அந்த ரவுடிங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்க, ஐயோ சுடர் எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இப்படி சீன் போய்கிட்டு இருக்கா. அந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் வந்துட்டு இந்துவோட ஆத்மாவை அடைக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கால, அவன் வேற அங்கே பூஜை போட ஆரம்பிச்சிடுறான். இன்னைக்கு நான் அடைக்காம விடவே மாட்டேன், உன் சக்தி எல்லாம் எனக்கு வரப்போகுது, என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டா இருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் நின்று பூஜை போட்டுக்கிட்டு இருக்க. கொஞ்சம் கொஞ்சமா அபி வந்துட்டு அந்த ரவுடிங்க பக்கம் போயிடுறான். டேய் அப்படின்னு சொல்லிட்டு கத்த அந்த ரவுடி வந்துட்டு திரும்பி பார்க்குறான். இந்த பக்கம் வந்துட்டு மந்திர தண்ணியை தெளிக்க அப்படியே இந்த ஆவி அப்படியே முடங்கி போய் கீழே உட்காந்துருது. நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திக்கம் வந்துட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்க. இங்கிட்டு வந்துட்டு ஏ யாருமா நீ இங்க வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எங்க அம்மாவை கொன்னுட்டு நீங்க சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கியா, எங்களையெல்லாம் கஷ்டப்பட விட்டுட்டு நீ மட்டும் நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது உங்க அம்மாவை கொன்னுட்டேனா அப்படின்னு சொல்ல பக்கத்துல இருக்கிற ரவுடிங்க அண்ணே யாருண்ணே இது அப்படின்னு சொல்ல, அதான்டா எனக்கும் தெரியல, ஆனா முகத்தை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரியே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டே ஓஹோ ஏய் நீ அந்த டாக்டரோட மக தானே அப்படின்னு சொல்ல, ஆமாடா ஞாபகம் வந்துருச்சா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்ல, ஓஹோ என்ன பண்ணிடுவ அப்படின்னு கேட்க அப்படியே அந்த பென்சில் எடுத்து நச்சுன்னு நெஞ்சில ஒரு குத்து, அவனே ஆடி போயிடுறான். டேய் இவளை புடிடா அப்படின்னு சொல்ல அபி கையை வந்துட்டு அந்த ரெண்டு ரவுடிங்க பிடிச்சிக்கிறாங்க. அவன் அந்த பென்சிலை பிடிங்கி அப்படியே கையாலே நொறுக்கி போட்டு அபியை கன்னத்துல பலார்னு வர்றாரு. அபி போய் டக்குன்னு கீழே விழுந்துடுறாங்க. இந்த திக்கமா இந்துக்கு என்ன பண்ணனே தெரில, அபி அபி அப்படின்னு சொல்லிட்டு உளறிட்டே இருக்க இங்கிட்ட சுடர் வந்துட்டு உள்ள கடைக்குள்ள வந்து பார்க்க அபி எங்கன்னு கேட்குறாங்க. அபியை காணும், இங்கிட்டு தான் போனா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சுடர் தேடி வர்றாங்க. தேடி வந்து பார்த்தா இந்து கீழே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்து அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்துட்டு அக்கான்னு கை வைக்கிறாங்க. டக்குன்னு இந்துவோட அபி சுடர் உடம்புக்குள்ள போயிடுது. போனதுமே அந்த திக்கம் வந்துட்டு அபியை வண்டிக்குள்ளெல்லாம் ஏற்றி கடத்தி கொண்டு போக போகிற நேரத்தில் வண்டி வந்துட்டு ஆன் ஆக மாட்டேங்குது. என்னதான் பார்த்தா பின்னாடி நம்ம சுடர் உடம்புக்குள்ள தான் இருந்திருக்காங்களா, வண்டியை பின்னாடி தூக்கி பறக்க வச்சுக்கிட்டு இருக்க. டேய் உன்னால ஒரு வண்டியை கூட ஒழுங்கா ஸ்டார்ட் பண்ண முடியல, என்னன்னு போய் பார்த்து தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி திட்ட பின்னாடி வந்து பார்த்தா வண்டியை தூக்கிட்டு இருக்காங்க. டேய் யார் நீ அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னை நான் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒற்றே அடி, அப்படியே போய் அந்த பக்கம் சாஞ்சிடுறான். ஏ என்னடா ஆச்சு, நீயாவது போய் பாடுறா, போனவங்கெல்லாம் திருப்பி வர மாட்டேங்க அவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள புலம்பிட்டு இருக்க. அதே மாதிரி இவனுக்கு ஒரு அடி. அந்த மெயின் ரவுடி இருக்கான்ல இந்து கொலை பண்ணவன், அவன் வந்து பார்த்தா இந்துவோட முகம் அவனுக்கு மட்டும் தெரியுது. டேய் இவகிட்ட மாட்டினா அவ்வளோதான்டா, வாண்டா இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து ஓடிட அப்புறமேட்டு பிள்ளைங்கள்லாம் ஓடியாந்துடுறாங்க. சுடர் வந்துட்டு வண்டிக்குள்ளே இருந்த அபியை வந்துட்டு மெதுவாக தூக்குறாங்க. ஒரு ஆட்டோ பிடிச்சி அடுத்த சீனில் எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் ஒன்றா இருக்கலாம்னு தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சுடர் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, குழந்தைங்களை வந்துட்டு எப்படி பார்த்துக்கணும்னு தெரியல, இப்படி வந்து கடைக்கு தனியாக கூட்டு போய் பிரச்சனை இழுத்து விட்டு வந்திருக்க, வர வர உன்னோட ஆக்டிவிட்டீஸ்லாம் சரியே கிடையாது, நீ எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்க. சுடர் வந்துட்டு அமைதியாகவே அழுதுட்டே தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா சுடர் உடம்புக்குள்ள தானே இந்து ஆவி இருக்கு, அதனால என்னத்த பேச முடியும், அமைதியாகவே நின்றுட்டு இருக்க. இந்த பக்கம் வந்துட்டு மனம் உனக்கு இது தேவைதாண்டி, நல்ல வசம் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த சமயத்தில் சரியா வந்துட்டு அபி கண்ணு முழிச்சிடுறாங்க. அபி என்னாச்சு அபி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க நான் நல்லா உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி எந்திரிச்சு வந்துட்டு உட்காடுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, எதுக்கு மயக்கம் போட்டு விழுந்த, வீட்டிலே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அப்பா நான் அம்மாவை கொலை பண்ணலப்பா, அந்த ரவுடியை பார்த்தேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. மனோ வேற அந்த கிறுக்கு பையன் எங்கிட்ட தான் சுத்திக்கிட்டு இருக்கானா, ஊரை விட்டு போய் தொலைன்னு சொன்னா கேட்க மாட்டான் போலயே, இவங்க கண்ணு முன்னாடியே நடமாடிட்டு திரியிறான் அவனை அப்படின்ற மாதிரி மனோ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க. எங்கிட்ட வந்துட்டு உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அன்னைக்கு அந்த போலீஸ் அங்கிள் வந்து உங்ககிட்ட பேசினாங்களா டாடி, அப்ப நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அபி சொல்ல, இந்த பக்கம் வந்துட்டு எழில் வந்துட்டு அழுகுறாங்க. நம்ம அம்மாவை மட்டும் அவ தவிக்க விட்டுட்டு அவன் சந்தோஷமா இருந்தான் டாடி, அதை என்னால் பொறுத்துக்க முடியல, அதனால தான் பென்சிலை ஷார்ப் பண்ணி அவன் நெஞ்சிலே குத்திட்டேன், அதுக்கடுத்து அவன் என்ன அதெல்லாம் உடச்சி போட்டு கன்னத்துல அடிச்சிட்டான் டாடி அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்னு கேட்க, அவன் என்னை கடத்திட்டு போக பார்த்தா நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், அதுக்கடுத்து எனக்கு என்னாச்சுன்னே தெரியல, இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் கண்ணு முழிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ உன்னை யார் காப்பாத்துனது அப்படின்ற மாதிரி கேட்க சுற்றி குழந்தைங்கள்லாம் சொல்கிறாங்க சுடர் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, சுடர் ரொம்ப thanks சுடர் அப்படின்ற மாதிரி கையெடுத்து கும்பிடுறாங்க. சுடர் உடம்புக்குள்ள தானே இருந்திருக்காங்க, எங்க கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் தட்டி விடுறாங்க. வந்துட்டு அழுகுறாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்போ வந்துட்டு நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி சொல்லுது, அப்பா நம்ம அம்மாவை கொன்னுட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்படியே சுடரும் அழுகுறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு எழிலு குடும்பமே சேர்ந்து உட்காந்து அழுதுட்டு இருக்க. இந்த பக்கம் மனோக்கா ஐயோ இந்த ட்ராமாவை பார்க்க முடியல பச்சை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி திருப்பிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.